அன்புள்ள நெஞ்சங்களுக்கு என்னோட அன்பான வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கக்கூடிய ஒரு சுவாரஸ்யமான ஒரு தகவலை பற்றி தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன கருத்து சொல்ல போகிறேன்னா, பனைமரம், அதாவது தமிழ்நாட்டோட மாநில மரம், ஏழைகளின் கற்பக விருட்சம் அப்படின்லாம் நிறைய பேரால் பட்டப்பெயர் வாங்கிய ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு மரத்தை பற்றி தான் இன்றைக்கி உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன். அதாவது உலகம்னு இருக்கும்போதே மனுஷன், மரம், செடி, கொடி, பறவைகள், விலங்குகள் எல்லாமே கடவுள் படைச்சது தான். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நாம் எல்லாருமே கடவுளால் படைக்கப்பட்டவர்கள் தான். ஆனால் ஒவ்வொரு படைக்கப்பட்ட உயிர்களுக்கும் ஒவ்வொரு காரணம் இருக்கும். அதே மாதிரி ஐயா வைகுண்டர் அகில திரட்டில் பனை மரங்கள் வந்து எப்படி உருவாக்கப்பட்டன, அந்த பனை மரங்கள் வந்து யார் அப்படிங்கிற ஒரு கருத்தை அழகாக எடுத்து சொல்லியிருக்காரு. அதை வந்து எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியாது. நான் வந்து அகில திரட்டு வாசிக்கும் போது என்னோட சிற்றறிவுக்கு எட்டுனதை அது என் கண்ணில் பட்டுச்சு. அதனால் நான் அந்த பேஜை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களுக்கு வீடியோவாக போட்டிருக்கேன். அதாவது மகாவிஷ்ணு அவர் வந்து ஒரு கன்னிமார் ஏழு பேர் உண்டு. அந்த ஏழு பேருக்கும் ஏழு பிள்ளைங்களை கொடுத்துருப்பாங்க. அந்த கன்னிமார்கள் வந்து தன்னோட கற்பு அழிஞ்சு ஏழு பிள்ளைங்களையும் பெற்றதுனால அந்த பிள்ளைங்களை வளர்க்க மாட்டோம்னு சொல்லிட்டு காட்டுக்கு தவம் இருக்க போயிடுவாங்க. அப்போ இந்த ஏழு பிள்ளைகளையும் தகப்பனாகிய அந்த மகாவிஷ்ணு தான் வளர்க்கணும். அப்போ அந்த ஏழு பிள்ளைகளுக்கும் சேனைப்பால் ஊட்டணும், தாய்ப்பால் கொடுக்க முடியாது. ஏன்னா தாய்மார்கள் காட்டுக்கு தவம் இருக்க போயிட்டாங்க. அப்போ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அந்த ஏழு பிள்ளைகளுக்கும் மகாவிஷ்ணு வந்து தேவர்கள்கிட்ட சொல்கிறாங்க, அகிலத்தில் பாயக்கூடிய அந்த ஆகாய ஊரல்லதை, அதாவது அகிலத்தில் வற்றாமல் செழித்து இருக்கக்கூடிய கருப்பட்டி அப்படி எல்லாமே சேர்த்து செஞ்ச ஒரு வானலோகத்து ஒரு அமிர்தம் அது ஒரு இடத்துல பாஞ்சிட்டு இருந்திருக்கு. அந்த அமிர்தத்தை எடுத்துட்டு வந்து என்னோட பிள்ளைங்களுக்கு கொடுங்க அப்படின்னு தேவர்கள்கிட்ட மகாவிஷ்ணு சொல்கிறாரு. உடனே அந்த தேவர்களும் சரின்னு சொல்லிட்டு அங்கே அந்த அமிர்தம் பாயக்கூடிய இடத்துக்கு வந்து பார்த்தா அங்கே வந்து ஒரு புருஷனும் பொண்டாட்டியும், அதாவது ஒரு வேதியனும் நல்ல கற்று ஆய்ந்து தெளிந்த ஒரு வேதியனும் அவனுடைய மனைவியும் பல நாளாக அந்த இடத்துல வழிஞ்சுக்கிட்டு இருந்த அந்த அமிர்தத்தை எடுத்து எடுத்து சாப்பிட்டுட்டே அவங்க உடம்பெல்லாம் பருத்து அங்கங்கேயா பாலை வச்சு அந்த மாதிரி, அதாவது கொழுப்பு வச்சு அப்படி அவங்க அந்த அமிர்தத்தை மட்டுமே சாப்பிட்டுட்டு வந்திருக்காங்க. அங்கே போய் பார்த்தா தேவர்களுக்கு ஒரு பெரிய கடும் ஆச்சரியம் என்னென்னா, அவங்க சாப்பிட்டு சாப்பிட்டு அந்த இடத்துல அந்த அமிர்தமானது வத்தி போயிட்டு இந்த ஏழு பிள்ளைங்களுக்கும் கொடுக்குற அளவுக்கு அது இல்லை, தீர்ந்துட்டு.
அப்போ இந்த செய்தியை வந்து மகாவிஷ்ணு கிட்ட தேவர்கள் சொல்கிறாங்க. நாங்கள் இப்படி போய் பார்த்தோம், அங்கே வந்து ஒரு வேதியனும் அவனுடைய மனைவியும் அங்கே இருந்த எல்லா அமிர்தத்தையுமே சாப்பிட்டுட்டாங்க. இனி நம்மளோட ஏழு பிள்ளைகளுக்கும் அமிர்தம் இல்லை அப்படின்னு சொன்ன உடனே மகாவிஷ்ணு அந்த வேதியனையும் அவனுடைய மனைவியையும் கூட்டிட்டு வர சொல்லி அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு சாபம் கொடுக்குறாரு. அதாவது எந்த ஒரு தெய்வலோகத்து அமிர்தத்தை என்னோட பிள்ளைங்களுக்கு இல்லாமல் நீங்கள் ஆக்குனீங்களோ நீங்கள் இந்த பூமியில் விருட்சங்களாக வளருங்கள். அதாவது என்ன விருட்சம்னா பனை மரங்களாக வளருங்கள். ஏன்னா அந்த அமிர்தம் வந்து பனை மரத்துல இருந்து எடுக்க எடுத்து, அதாவது கருப்பட்டியெல்லாம் ஊற்றி செய்யக்கூடிய அமிர்தம் வந்து எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குமோ அதுக்கு நிகர் ஒப்பான அமிர்தம். அப்போ அந்த அமிர்தத்தை நீங்கள் சாப்பிட்டதுனால நீங்கள் வந்து பனை மரங்களாகவே வளருங்கள். இந்த பூமியில் என்னோட இந்த ஏழு ம பிள்ளைகள் அவங்களுடைய வம்சாவளிகள் எல்லாரும் உங்ககிட்ட இருந்து வரக்கூடிய அந்த அமிர்தத்தை என் பிள்ளைங்க சாப்பிடுவாங்க. உங்ககிட்ட இருந்து வரக்கூடிய அந்த நொங்கா இருக்கட்டும், பனங்கிழங்கா இருக்கட்டும், பதனியாக இருக்கட்டும், அப்படி உங்கள் உங்கள் மூலியமாக ஒரு பொருள் விடாமல் எல்லாத்தையுமே என் பிள்ளைங்க இந்த பூமியில் இந்த கலியுகத்தில் அனுபவிப்பாங்க, உங்களை ரசித்து ருசித்து சாப்பிடுவாங்க அப்படின்னு மகாவிஷ்ணு அந்த வேதியனுக்கும் அவனுடைய மனைவிக்கும் சாபம் கொடுக்குறாரு. உடனே அதை கேட்ட அந்த வேதியனும் அவனுடைய மனைவியும் அழுதுகிட்டே கேட்குறாங்க, எங்களுக்கு இப்படி சாபம் தந்தாயே இறைவா, இந்த சாபம் எப்போது தீரும் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு நாராயணர் சொல்கிறாரு, நான் கலியுகம் அழித்து தர்மயுகம் படைக்க வருவேன். அப்போ வந்து எல்லா மக்களுக்கும் நடுத்தீர்ப்பு கேட்பேன். அதாவது அவரவர் செஞ்ச தப்புக்கு தண்டனை கொடுத்து நல்லவர்களுக்கு தர்மயுகம் கொடுப்பேன், தீயவர்களுக்கு கடுநரகம் கொடுப்பேன். அப்படி நீங்கள் செஞ்ச தப்புக்குள்ள தண்டனையும் உங்களுக்கு தந்து உங்களுடைய சாபத்தையும் தீர்ப்பேன். அது வரைக்கும் இந்த பூமியில் என்னோட மக்கள், அதாவது சாணார்கள், சான்றோர்கள், நாடார்கள் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய அந்த மக்கள் எங்கெல்லாம் வாழுறாங்களோ அங்கங்கே நீங்கள் போய் விருட்சங்களாக வளருங்கள், என்னோட மக்களுக்கு பயன்படுங்கள் அப்படின்னு சாபம் கொடுக்குறாரு. இதுதான் பனைமரம் வந்ததோட கதை. இது தெரியாமல் நாம் எல்லாருமே சும்மா பனங்கிழங்கு, நொங்கு என்னது கிடைச்சாலுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லி சாப்பிடுவோம். ஆனால் நானும் அப்படி தான் சாப்பிட்டு இதை நிறைய நாள் எனக்கு காரணமே புரியாமல் தான் சாப்பிட்டுட்டுலாம் இருந்தேன். ஆனால் இப்படி ஒரு காரணம் தெரிஞ்ச அப்புறம் பனை மரத்தை எங்கெல்லாம் பார்க்குறேனோ ஆச்சரியமாக தான் பார்க்குறேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் போட்டுக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச வரை எல்லாருக்குமே இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். நன்றி. ஐயா உண்டு. சர்வமும் வைகுண்டமயம் ஜெகத் சிவசிவ நாராயணம் நாராயணம் நாராயண நாம சங்கீர்த்தனம் சிவசிவ நாராயணம் நாராயணம். ஐயா உண்டு.